சுய சந்தேக, சுய மறுப்பு, சுய வெறுப்பு, சுய பயம், சுய வலி தருகின்ற எந்த வார்த்தைகளையும் உங்களை நோக்கி சொல்லாதீர்கள், எரியாதீர்கள். இப்ப அடுத்து வர்ற கேள்வி, இன்னையிலிருந்து நான் பண்ண ஆரம்பிக்கிறேன் சாமி, நீங்க சொன்ன மாதிரியே. ஆனா திரும்பவும் என்னை சுத்தி இருக்கவங்கெல்லாம் என்னை நோக்கி என்னை அழுத்துற மாதிரியே வார்த்தைகளை உபயோகம் பண்ணுவாங்க, என் சூழ்நிலை மாறாதே, என்ன பண்ணட்டும்? இதுவும் ஒரு ஆன்டி கிளைமாக்ஸ் தாட் கரண்ட் தான். அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ உங்களை மாத்தின உடனேயே இந்த புது ஃப்ரீக்குவன்சி, நீங்க புதுமையாக உங்களுடைய பரம சத்தியத்தை வெளிப்படுத்த துவங்கும் பொழுது இந்த பழைய நீங்க ஏற்கனவே உருவாக்கி வச்ச பழைய சூழல்கள் இதெல்லாம் அடங்கிறதுக்கு சில நாள் கொடுங்க. அதனால இந்த பதினெட்டு நாள் கேட்கிறேன். இதை ஒரு மகாபாரத யுத்தம் மாதிரி எடுத்துக்கோங்க. அர்ஜுனனாய் நீங்கள் இருந்து செய்யுங்கள். உங்கள் தேர்த்தட்டில் நான் அமர்ந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துகின்றேன். நடத்துங்கள். உங்களுக்குள் நிகழும் இந்த மிக பெரும் யுத்தத்தை நடத்துங்கள், தைரியமாக நடத்துங்கள்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.